Praise the Lord. என்னை அழைத்தவரும் வேறு பிரித்தவரும் நடத்துகிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்தவர், இனிமேலும் பாதுகாக்க அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் திறப்பின் வாசலில் என்கிற ஒரு செப நாம் இருக்க வேண்டும். குறைந்தது ஒரு மணி நேரமாவது நாம் தேசத்திற்காக நாம் செபிக்க வேண்டிய ஒரு பெரிய கடமை, பெரிய பொறுப்பு நம்மிடத்தில் உண்டு. காரணம், தேசம் அழிவை நோக்கி கடந்து போய் கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய்களினால் தேசத்தின் பாதைகள் இன்று பயங்கரமாக இருக்கிறது. ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஒரு பக்கம் காவலர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அரசாங்கம், அரசியல் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் தேசத்திற்காக, ஜனங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நான் வீட்டுக்குள் அமர்ந்திருப்பதற்காக அல்ல, வீட்டிற்குள்ளே முழங்கால் படியிட்டு நம்முடைய அறை வீட்டை நாம் மூடி முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துக்கு நேராக நம்முடைய கரங்களை விரித்து நாம் ஜெபிக்க வேண்டிய காலகட்டத்திலே வந்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, போராடி கொண்டிருக்கிற இந்த ஜனங்கள் மத்தியில் மூச்சு கூட விட முடியாத இன்னொரு மூச்சு திணறலினால் எத்தனையோ பேர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ இளம் ஊழியக்காரர்கள் மரித்து விட்டார்கள். வயதான ஊழியக்காரர்கள் மரித்து விட்டார்கள். தேவ பிள்ளைகள் அநேகர் மரித்திருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். இதற்காக மட்டுமல்ல, நம்முடைய தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும், எல்லா அதிகாரிகளுக்காகவும், எல்லாருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. இதனால் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைய, உன் உள்ளத்தில் ஒரு எண்ணம் உருவாக வேண்டும். நம்மால் உதவி செய்ய முடியுமோ இல்லையோ, நாம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய காரியம், ஒரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் முழங்கால் படியிடுவோம், நாம் செபிப்போம், தேசத்திற்காக மன்றாடுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய செபத்தை கேட்டு ஆண்டவர் நம்முடைய தேசத்திற்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நாம் செபிப்போம். கர்த்தர் நம்முடைய செபத்திற்கு பதில் தருவார். நாம் எல்லாரும் செபிப்போம், ஜெயம் எடுப்போம். செபிப்பீர்களா? திறப்பின் வாசலில் நிற்பீர்களா? நம்மைத்தான் கர்த்தருடைய கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது.